தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து புக்கிட் நானாஸ், அதுதான் நாங்கள் பக்கத்தில் இருக்க ஸ்டேஷன். ரேபிட் ஆர்எல் இல்லை மெட்ரோ மாதிரி இருக்கலாம். அங்கே இருந்து சென்ட்ரல் போயிட்டு சென்ட்ரல்ல இருந்து batu caves போக போகிறோம். ஓகே, இந்த டிக்கெட் எடுக்கிற வீடியோ அதை மிஸ் ஆயிட்டு, அதாவது 3.3 வெள்ளி 30, அதாவது 3 வெள்ளி 30 சென்ட்ஸ் அப்படின்னா ஏறக்குறைய 70 ரூபா. நம்ம இதுல நம்ம அங்கே ஒரு கவுண்டர்ல அங்கே வந்து கார்டு போட்டாலும் சரி கேஷ் போட்டாலும் சரி ஒரு மாதிரி ஒரு சின்ன பிளாஸ்டிக் காயின் கொடுப்பாங்க. நீங்க அதை என்ட்ரி ஆகும்போது அங்குள்ள அந்த இது வாசல்ல போட்டீங்கன்னாக்கி அந்த கேட் ஓப்பன் ஆகும், அந்த காயின் திருப்பி வந்துடும். அந்த காயினை நீங்க பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னாக்கி நீங்க எங்க போறீங்களோ அங்க அந்த காயினை போட்டாதான் திருப்பி அந்த கேட் திறக்கும். அப்புறம் அந்த காயின் வெளியே வராது, அதை அவங்க கலெக்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் அங்குள்ள சிஸ்டம். இது ஒரு 15 நிமிஷம் இருந்து நான் இருந்த நாங்கள் இருந்தது இந்த ஓர்டெக்ஸ் இதா KLCC. அது பக்கத்தில் உள்ள ஸ்டேஷன் வந்து இது நானாஸ், புக்கிட் நானாஸ் அப்படின்னாக்கி அதாவது பைனாப்பிள் ஹில் அப்படிங்கிறாங்க எங்க இங்கிலீஷ் சொன்னாக்கி. புக்கிட் அப்படின்னாக்கி மலை அப்படின்னு அர்த்தம், நானாஸ் அப்படின்னாக்கி ஹில் அப்படிங்கிறது. அதுல வந்து நாங்கள் வந்து இருக்கோம். நான் காலையில அப்படின்னா இருக்க இடம் கிடைச்சு ஓரளவு கூட்டம் இருக்க தாஞ்சது. காலையிலே நாங்கள் போனது ஒரு 6:30 மணி இருக்கும். போக போக கூட்டம் இறங்கிட்டு ஆக்சுவல் நிறைய காலையில் வேலைக்கு போடுறவங்க, ஸ்கூல்ல போற கிட்ஸ் அவங்க எல்லாமே வந்தாங்க நிறைய பேர். நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம். ரொம்ப ஜேர்னி வந்து ரொம்ப ஸ்மூத்தா இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே, அவங்க இது வந்து நிறைய இது வந்து யாருக்குமே ஸ்டாண்டிங்காக, அதாவது இந்த மெட்ரோ அப்படிங்கிறதுனால லோக்கல் அப்படிங்கிறதுனால ஸ்டாண்டிங் தான் நிறையா அலோவ் பண்றாங்க. இருக்கு போயிட்டு இருக்கு. ஏறக்குறைய 15 நிமிஷம் நாங்கள் KL central வந்தோம்னா இறங்குறோம். இறங்கி ஓகே, KL central என்ன மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லா அங்கே ஒரு 4-5 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ட்ரெயின் இருக்கு. அவ்வளோ KL சென்ட்ரல்ல வந்து அது ஒரு சென்ட்ரல் மாதிரி இது பண்ணி வந்து இது பண்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நீங்க அங்கேருந்து மாறிக்கிடலாம். இப்போ நான் KL central இருந்து அடுத்த ட்ரெயினை பிடிக்கணும். எங்களுக்கு அடுத்த ட்ரெயினை பிடிச்சி தான் எங்களுக்கு batu caves போகணும். ஸோ நீங்கள் இதில் அந்த காயினை போட்டீங்கன்னாக்கி உங்களுக்கு கேட் திறக்க நீங்கள் வந்துடலாம். அதுதான் வந்து சிஸ்டம். இப்போ எங்களுக்கு வந்து batu caves போகணுங்கிறது தெரியுமோ, எங்கே போகணும்னு தெரியாது. ஸோ அங்கே வந்து அந்த அங்கே மாஸ்டர் சொன்னோன்னா அவர் வந்து அங்கே உள்ள கேட்டோம்னா அவர் வந்து நீங்கள் வந்து கீழே இறங்கி அங்கே லெஃப்டில் போனீங்களாம் இருக்கும் அப்படின்னு கீழே இறங்கி மேலே மேலே போய் அப்படின்னாரு. அதனால நாங்கள் அதை பார்த்து தேடி போயிட்டு இருக்கோம். இப்போ அதாவது நீங்க முதல் தடவை போச்சுன்னாக்கே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுதான்னு சரி, என்னதான் வீடியோ பார்த்தாலும் சரி அது புரியாது. அதுக்கு ஒரு 2-3 டைம் விசிட் பண்ணாதான் புரியும். அந்த அளவுக்கு அது அந்த அவ்வளவு அங்க இந்த KL central அங்க அவ்வளவு நிறைய, அது ஷாப்பிங் மால்ல அவ்வளவு இடத்துக்கு இடம் வித்தியாசமா லைக் நம்ம மூவ் பண்ண வேண்டியிருக்கும். அதாவது அதுல KL சென்ட்ரல் என்னன்னாக்கா அங்க வந்து ஹெல்ப் பண்றதுக்காக இன்ஃபர்மேஷன் சென்டர் மாதிரி ஒரு கவுண்டர் வச்சிருக்காங்க.
அது முதல்ல
நீங்க அவங்களோட கேட்டீங்கன்னாக்கி அவங்க வந்து விவரம் சொல்றாங்க.
ஆ அப்படியா?
நாங்கள் இங்கே வந்த பேர் இப்போ எங்களுக்கு எங்கே போகணும்னு தெரியாது.
Good morning. I want to go to Batu Caves.
so அங்கே பக்கத்தில் ஒரு லேடி அவங்க இன்ஃபர்மேஷன் சென்டர் மாதிரி வச்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டோம்.
KTM.
அவங்க வந்து அந்த ஆப்போசிட்ல தான் இருக்கு.
Okay, where do I buy ticket? Yeah, thank you.
அங்கே ட்ரெயின், நாங்கள் அங்கே ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயின் பேர் வந்து KL commuter. Commuter அப்படிங்கிறது வந்து அந்த ட்ரெயின் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கி ஒரு பக்கத்தில், அதாவது KL central கொஞ்சம் வெளியே பக்கம் சபப் அப்படிங்கிறாங்கெல்லாம் போகிறதுக்காக யூஸ் பண்ணுற பேர் KL இது.
Good morning.
எங்களுக்கு நனாஸ்லேருந்து வர்றதுக்கு டிக்கெட் வந்து நான் சொன்னேன் 3.3, அது 70 ரூபா. இங்கே வந்து நாங்கள் 2 டிக்கெட் எடுத்தோம். இங்கே வந்து 5.2 வெள்ளி வாங்கினாங்க.
ஆமாம், அதே தான், அதே அதே KTM.
அது 5.2 வெள்ளி. அது அப்படின்னாக்கி 2.60. 2.60னாக்கி என்னாச்சு, 440 ரூபா ஆச்சு.
கொஞ்சம் தூக்கி
ஓகே, இப்போ இது இங்கே பேப்பர் தான் கொடுத்தாங்க, இன்னும் அந்த மாதிரி அந்த காயின் கொடுக்கல. ஸோ என்னோட பேப்பரில் நான் ஸ்கேன் பண்ண வழி வந்து என்னோட ஒய்ஃப் பேப்பர் ஸ்கேன் ஆக மாட்டேங்குது. இப்போ அவங்க என்ன அங்கே போய் கேட்டாங்க. கேட்டோன்னா அவங்க சொன்னாங்க, அதில் ஒரு சின்ன பாதை குறுக்கு சந்து மாதிரி ஒரு இது இருக்கு, ஒரு சின்ன வழி இருக்கு, சரி அதை யூஸ் பண்ணி போங்க அப்படின்றாங்க.
இந்த
அவங்க டிக்கெட் கிராஸ் செக் கூட பண்ணலை, ஒரு நம்பிக்கை தான்.
KTM 5 கேஸ் வந்து 5 6 5 6
அதனால வந்தாங்க.
40 கேஸ் எப்படி போய் பாரு, எத்தனை பேர் 40 கேஸ் கடைசி 5ல.
அதுக்கப்புறம் நாங்கள் எந்த பிளாட்ஃபார்மில் வண்டி போகுதுன்னு பார்த்து இல்லை 5ஆம் பிளாட்ஃபார்மில் வந்து போயிட்டு இருக்கு.
ஓகேவா?
ஓகே, அதுக்காக 5ஆம் பிளாட்ஃபார்ம் போனோம்.
5 அவன் இருக்கான் அதில்.
நீ இவங்க ஃபிளாக்லாம் பார்க்குறது என்னன்னாக்கி, நாங்கள் போகிறது ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் 31 அவங்களோட இண்டிபெண்டன்ஸ் டே. அவங்க வந்து நாங்கள் ஆகஸ்ட் கடைசியில் போயிருந்தோம். ஸோ அதனால அவங்க இண்டிபெண்டன்ஸ் டேக்காக அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் எங்கே பார்த்தாலும் அவங்களோட ஃப்ளாக்கை பார்க்கலாம். ஸோ நாங்கள் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல அதே டைரக்ஷனில் அடுத்த பிளாட்ஃபார்மில் ஒரு ட்ரெயின் வந்து யாருக்கும் நம்ம ஒரு வந்தே பாரத் அந்த ஸ்டைலில் தான் எல்லா வண்டியும் இருக்கு. அப்புறம் எங்கள் நாங்கள் போகிற வண்டி வந்து ட்ரெயின் வண்டி ட்ரெயின் நம்ம ஊரில் சொன்னாக்கி புகை வண்டி, சிறிலங்காவில் சொன்னால் புகை ரதமா, அது புகையே கிடையாது.
வெயிட் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
தமிழில் தொடரி அப்படின்னு இருக்க ஒரு படம் கூட வந்து. சரி, நாங்கள் வந்து ஏறி உட்காந்தோம்னா உட்காந்தோம். சீட்லாம் ஃபர்ஸ்ட் இது அப்படிங்கிற பெரிய அளவு பிரச்சனை இல்லை, சீட்லாம் கிடச்சி. கூட்டம் பெரிய அளவுலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அங்கே வந்து காலையிலேயே வந்து அவங்க வந்து இந்த டூரிஸ்ட் அங்கே தான் நிறைய இருந்த மாதிரி இருந்தது. யாரும் நாங்கள் யாருன்னா கொஞ்ச நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்தில் புறப்பட்டு வண்டி புறப்பட்டு இங்கே மாதிரி எந்த ஸ்டேஷன் வரப்போகுது, வரது 6 7 ஸ்டேஷன் தான், 3 ஸ்டேஷன் கிடையாது, 6 7 ஒரு 30 நிமிஷம் டிராவல் தான் இது. KL சென்ட்ரலுக்கு அடுத்த ஸ்டேஷன் வந்து Kuala Lumpur. இது கோலாலம்பூர்ல ஒரு பழைய ஸ்டேஷன். ஓகே, அது நம்ம ஊரில் பாம்பேல வீட்டி இருக்கு, மெட்ராஸில் சென்ட்ரலுக்கு அந்த மாதிரி ஒரு பழைய ஸ்டேஷன். நாங்கள் போகும்போது அங்கே ஏதோ ஒரு வீடியோ ஷூட்டிங் நடத்திட்டு இருந்தாங்க பிளாட்ஃபார்மில். இது ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் பண்ணுவீங்களா? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த ஊர் சொல்ல பெரிய ஒன்று பழைய ஊர் இல்லைன்னா 18 சம்திங் 1900 தொடங்குனது தான். ஸோ அதனால பட் அங்கே இருக்கிற பழைய ஸ்டேஷன் அது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல எல்லாம் காடு மாதிரி அந்த அங்குள்ள காடு மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு, அதனால சரி பாதையை பாருங்க. அரை மணி நேரத்துல எனக்கு ஓரளவுக்கு நாங்கள் சீக்கிரம் போய் சேர்ந்துட்டோம்.
Menggunakan KTM Commuter. Last station, Batu Caves. Thank you for using KTM Commuter.
அதனால batu caves Station வந்து இறங்குறோம். இதுதான் அந்த ட்ரெயினுடைய கடைசி ஸ்டேஷன். நாங்கள் அதை விட்டு இறங்கி வெளியே வந்து அப்போதான் அந்த அதை ஸ்கேன் பண்ணால் தான் வெளியே விடுவாங்க. ஸோ அந்த பேப்பரை ஸ்கேன் பண்ணிட்டு இந்த அவங்க எப்படி ஸ்கேன் பண்ணணும் அவங்களுக்கு வெளியே வந்து ஸ்டேஷனை விட்டு அடுத்தாவது தான் batu caves தொடங்குது. நம்ம அடுத்த வீடியோவில் அந்த வீடியோவில் இவ்வளோ தான். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து எம்பெருமான் முருகனுடைய பாட்டு கேவ்ஸை பார்க்கலாம். Thank you.
இல்லை வா.